Hindu Tamil Thisai ஆனந்த ஜோதி வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி பலன்கள். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அன்றைய தினம் சுக்லபக்ஷ பிரதமையும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி மாலை ஆறு முப்பது மணி அளவிலே சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி பெயர்ச்சி ஆகிறார். இப்படி பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவான் மீனராசியில் அடுத்த மூன்று வருடங்கள் சஞ்சாரிப்பார். அவர் தனது மூன்றாம் பார்வையால் ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னியா ராசியையும், பத்தாம் பார்வையால் தனுசு ராசியையும் பார்த்து அருளி செய்கிறார். திருநள்ளாறு கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருடம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சி. ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்கக்கூடிய பலன்கள் என்பதை கவனத்தில் கொள்க. இப்போ நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையானது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, சேர்க்கை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சிக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். துளாராசி அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி பார்க்குறோம். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு மாறியிருக்கார். இது நமக்கு உள்ளபடியே ஒரு நல்ல மாற்றம். ஐந்தாம் இடமும் நல்ல இடம் தான், ஆறாம் இடம் அதை விட ஒரு நல்ல இடம். மீன்வைல் ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் வர்றது, பதினொன்றுக்கு சர்ப்பகிரகமான கேது போகிறது, ஐந்தாம் இடத்துல ராகு வர்றதுன்னு சொல்லிட்டு துலா ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு முழுமையான அதிர்ஷ்டமான யோகமான நல்ல பலன்களை நமக்கு கொடுக்க போகிறது.
முதல் விஷயம், யாரெல்லாம் மங்கள காரியங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமான முறையில் நடக்கும். கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை, இந்த மாதிரி எல்லா விதமான ஒரு நற்பலன்களும் நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். புதிய மாற்றங்களுக்கான ஒரு நேரம் இது அப்படின்னு நாம் கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா கொடுத்த வாக்கினை நம்மளால் காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் நிச்சயமான முறையில் ஏற்படும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நிச்சயமான முறையில் நமக்கு விலகும். பல விஷயங்களும் நம்ம எதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தோமோ அது எல்லாமே நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். திருமணம் முக்கியமாக இந்த எயிட்டிஸ் கிட்ஸ், நைன்டிஸ் கிட்ஸ், அப்புறம் இந்த ரீமேரேஜ், லவ் பண்ணிக்கிட்டு இருந்தவா அவங்களுக்கெல்லாம் திருமணம் நல்லபடியில் நல்லபடியாக நடக்கும். குழந்தை பாக்கியம் மெயினாக அதுதான். துலா ராசியோ அல்லது துலா லக்னமோ ரொம்ப நாளாக நீங்கள் குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, அது கண்டிப்பான முறையில் நமக்கு கிடைக்கும். தொழில் உத்தியோகம் எடுத்துட்டோம்னா நிச்சயமாக தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம், அதாவது பன்னெண்டு ராசிகளில் தொழில் நுணுக்கம் தெரிந்த ஒரே ராசி துலா ராசி தான். உங்களுக்கு தான் தொழில் நுணுக்கம் தெரியும். அதாவது ஒரு ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னா அந்த ப்ராடக்டை ப்ராடக்டினுடைய விஷயத்தை நூக் அண்ட் கார்னர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வார்த்தை விஷயங்கள், வார்த்தை ஜாலங்களை நீங்கள் வந்து பயன்படுத்துவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ராசி துலா ராசி. தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேன்மை, ஒரு கீர்த்தி, அது எல்லாமே நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேருக்கு ஜாதகப்படி ஆறு கூடைய ஒரு தசையோ அல்லது எட்டு கூடைய ஒரு தசையோ நடந்ததுன்னா அதில் சில எக்ஸப்ஷனல் கேசஸ் வரலாமே தவிர மற்றபடி உடல் ஆரோக்கியம் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. உத்தியோகத்தினருக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணியிட மாற்றம், பதவி உயர்வு, எவ்வளவோ உழைச்சேன் சாமி, அதுக்கேற்ற சம்பளம் கிடைக்கல, பேர் கிடைக்கல அப்படின்னா சொல்லியிருப்பாங்க சில பேர். அது எல்லாமே நமக்கு ஒரு நல்ல மாற்றத்திற்கான இது ஒரு நேரம் அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். பயணங்கள் திட்டமிட்டபடி கண்டிப்பான முறையில் நடக்கும். எல்லா விதமான பயணங்களும், எல்லா விதமான ஒரு பயணம் சார்ந்த விஷயங்களும் நமக்கு அனுகூலத்தை, ஒரு மாற்றத்தை, ஏற்றத்தை, முன்னேற்றத்தை கண்டிப்பான முறையில் வழங்கும். பொதுவாக இந்த சனிப்பெயர்ச்சி துளாராசிக்கு பெண்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நிச்சயமான முறையில் விலகும். இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த மட்டில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே நம்ம விலகும். இப்போது நமக்கு பதினெட்டு வகையான தோஷங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதில் எந்த தோஷம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, இந்த சனிப்பெயர்ச்சியில் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு எந்த தோஷங்கள் இருந்தாலும் திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை, நல்ல ஒரு ஏற்றத்தை, முன்னேற்றத்தை கண்டிப்பான முறையில் வழங்கும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து, இப்போ முக்கியமாக சில பேருக்கு இந்த ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே, தொழில் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கெல்லாம் இருக்கலாம். அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே நிச்சயமான முறையில் விலகும் அப்படின்னு நாம் வந்து நம்பலாம். எல்லா விதமான ஒரு நன்மைகளும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த மட்டில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருக்கக்கூடிய இறுக்கமான சூழல் கண்டிப்பான முறையில் விலகும். அதை மாதிரி உங்களுடைய குழந்தைகள், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் ஒரு மிகப்பெரிய சாதனைகள், அதாவது அளப்பரிய சாதனைகள் இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் செய்வாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பாக அற்புதமாக சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம வெறுமனா சனிப்பெயர்ச்சி மட்டும் பார்க்காம நட்சத்திராதிபதி ராகு நம்ம ராசியை நோக்கி வரார். ஆறாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு வரார். அதன் பிறகு ஒரு ஒன்றரை வருஷம் கழித்து நாலாம் இடத்துக்கு வருவார். அப்போல்லாம் சொந்தமாக வீடு, மண், மனை, வாகன அமைப்பு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓஹோன்னு இருக்குது. ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்குன்னு நாம் வந்து சொல்லலாம். விசாகம் நட்சத்திரக்காரால பொறுத்தவரை பழ நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில் விழக்கூடிய ஒரு நேரம் ரொம்ப நல்லா இருக்குது, அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஒரு தைரியமாக தன்னம்பிக்கையாக எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு நேரம். நிறைய வரவு இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி செலவுகளும் இருக்கும். நிறைய தா தான தர்மங்கள்லாம் நிறைய பண்ணுவீங்க, அன்னதானம்லாம் நிறைய செய்வேள். எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. பொதுவாக துளாராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசிப்படி நீங்கள் விநாயகப் பெருமான் வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையை, நல்ல ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை கண்டிப்பான முறையில் கிடக்கும். நமக்கு தூய தமிழில் விநாயகர் அகவல் இருக்குங்க, அதை சொல்லுங்க, ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கும். அதை நீங்கள் சொல்ல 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 நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் வரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.